ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அணுவும் அபியும் வந்து வேறு லெவலில் ஹாப்பியாக இருந்தாங்க. ஏன்னா அணுவோட வாழ்க்கையும் அபியோட வாழ்க்கையும் கெடுக்கிறதுக்கே வந்து இங்கே சித்தி வந்து சரியாக இருந்தாங்கங்க. சித்திக்கு வச்சு செய்தாங்கங்க. நம்ம அணுவும் அபியும் வந்து உருட்டு கட்டியால் பொல பொலன்னு பொழந்துட்டாங்கங்க. இங்கே குடும்பம் எதிர்க்க வந்து அப்படியே குளிர் ஜோரத்தில் ஒதுரின்னு இருக்குது. என்ன சித்தி என்ன ஆச்சுன்னும் போது, இல்லை ராகவ் எனக்கு ரொம்ப ஃபீவராக இருக்குன்னும் போது அதுக்கு அபி வந்து சொல்லுவோம், நான் சொல்கிறேங்க வீட்டுக்குள்ளே திருடன்ட்டு வந்துட்டாங்க, இவங்க தடுக்க போனாங்க, திருடன் என்ன பண்ணான்னு தெரியலங்க இவங்கள. இல்லை ராகவ் என்னை உருட்டு கட்டியால் அடிச்சுட்டு போயிட்டான், அதால தான் லைட்டாக அடிதானும் போது அந்த இடத்துல முரளி சொல்லுவார், ஏன் இவர் இப்படி இருக்கிறாருன்னா இவருக்கும் சேர்ந்து அடி விழுந்துச்சுன்னும் போது அபியும் அணுவும் வந்து உழுந்து உழுந்து சிரிக்கிறாங்கங்க. எல்லாம் இங்கே சோகத்தில் இருக்கிறோம், என்ன அபி உனக்கு சிரிப்புன்னு இங்கே வந்து சித்தி கேள்வி கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, சரி வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னும் போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ன்ட்டு இங்கே அப்படியே சமாளிக்கிறாங்க. முரளியோட முகத்தை காமிக்கணுமா அப்பா, முழு பூசணிக்காவை சோத்துல மறைப்பாங்கன்னுவாங்க, ஆனால் இவரு தாங்க காமிக்கிறாரு முகத்தெல்லாம். அப்படியே முகம்லாம் ரெட்டாக ஆகிட்டு அணுக்கு சரியான சந்தோஷங்க. என்னையும் என் தங்கச்சியும் இந்த வீட்டுக்குள்ளே வாழ விடக்கூடாது, நீயும் உங்கள் மாமியாரும் என்ன நமக்கெல்லாம் பண்ணீங்க, வச்சாங்க பாரு உங்களுக்கு திருடனுங்கன்ட்டு அபிகா ஒரே சந்தோஷம்னா சந்தோஷம். ராகவ் வந்து சந்தேகத்திலேயே வந்து நம்ம அபியை பார்க்கும்போது அபி அப்படியே அந்த அம்மாக்குன்னு ஒரு எப்படி ரவுடி பேபி இருக்கும்ல, அப்படியே ஸ்டெடியாக இருக்குது, விழுந்தாலும் நான் அப்படியே நிற்குவேன்ட்டு அபி கலாய்க்குதுங்க.